தமிழ் மொழியில் மொபைல் டெக்னாலஜி பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Jio பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக Jio group talk அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக Jio சிம் யூஸ் பண்ணுறவங்களுக்காக மட்டுமே இந்த அப்ளிகேஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களால் வந்து இந்த Jio group talk அப்ளிகேஷனை பயன்படுத்தி ஒரே நேரத்தில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே வந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து குரூப் கால் வந்து பேசிக்கலாம் இந்த அப்ளிகேஷன் மூலிமா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது போல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து குரூப் கால் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த அப்ளிகேஷன் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுடைய குரூப், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் எல்லாத்தையுமே வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். யார் யாருக்கெல்லாம் வந்து நீங்கள் குரூப் கால் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, வாட்ஸ்அப்பில் எப்படி நம்ம வந்து ஒரு குரூப் க்ரியேட் பண்ணுவோமோ அதே போல் வந்து நீங்கள் வந்து ஒரு குரூப் வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். அதில் வந்து ஒரு 5 பேரோ 6 பேரோ உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ குரூப்பை க்ரியேட் பண்ண பின்னாடி நீங்கள் வந்து கால் பண்ணீங்க அப்படின்னா அந்த குரூப்பில் இருக்க மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒன்றா கால் போகும். ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் இருக்க எல்லாருமே வந்து நீங்கள் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் கால் போல் வந்து பேசிக்கலாம். ஸோ இதற்காக தான் இந்த அப்ளிகேஷன் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பிஸ்னஸ் ரிலேட்டடான விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து ஏதாவது வந்து மீட்டிங் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து இந்த குரூப் கால் அப்ளிகேஷனை பயன்படுத்தி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இருந்தாலும் கூட இது வந்து டெஸ்டிங் ப்ராசஸில் இருக்கிறதுனால எல்லா மொபைலுக்குமே இந்த அப்ளிகேஷன் இப்போதைக்கு செட் ஆக மாட்டேங்குது. ஸோ ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு Jio group talk அப்படின்னு அடிச்சிங்கன்னா அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ஃபஸ்ட்டாகவே கிடைக்கும். இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய மொபைலுக்கு இந்த அப்ளிகேஷன் செட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ மேலும் இந்த அப்ளிகேஷன் பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான புதிய அப்டேட் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.